ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சைட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் தாராபுரம் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த சைட் எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. சேலம் டு பெங்களூர் நேஷனல் ஹைவேஸ்லேருந்து சரியாக ஒரு 500 மீட்டர் தொலைவிலேயே இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு. DTCP and RERA approved gated community site இது. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வீடுகள் சூழ்ந்த ஒரு பகுதியில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குன்னு. இந்த சைட்டில் காம்பவுண்ட் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. கான்க்ரீட்டான ஸ்ட்ராங்கான ட்ரைனேஜ், ரோடு எல்லாமே நல்ல குவாலிட்டியான ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஆர்ச்சும் கொடுத்து ஒரு கேட் போட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டை இதை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இது டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டுமனை சைட்டுங்கிறதுனால லோன் ஆப்ஷனும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஏர்போர்ட்டுக்கும் ஹைவேஸ்லேருந்தும் ரொம்ப பக்கமாக இருக்க சைட் இது. ஸோ இந்த சைட்டை மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க இதோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சைட் விசிட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.